கோவில் குளங்கள்லாம் நிறைய போறாங்க இல்லையா? அப்படி கோவில் குளங்களுக்கு நிறைய போகும்போது நிறைய மக்கள் தெரிஞ்சவங்க அங்கங்க பார்ப்பாங்க. பார்க்கும்போது இந்த எங்க கிராமப்புற வட்டாரங்களை நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களும் நிறையவே கேட்டிருக்கலாம். இந்த குளிர் வந்து சாதாரணமான குளிர் இல்ல, இல்ல காசு இருக்காது, செலவு வாங்குறது கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ணணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமா. அப்போ பாத்தீங்க அப்படின்னா பூமிக்கு ரொம்ப நெருக்கமா வரும். அதனாலேயே அது நம்ம உடம்புக்கு நல்லது. விடிய காலையில காலையில எந்திரிச்சு நம்ம வேலையை தொடங்கும் போது அந்த காசை சுவாசிக்கும் போது காற்றை சுவாசிக்கும் போது அது நமக்கு ஒரு பெரிய உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்ட்டு அறிவியல் ரீதியிலான ஒரு காரணம். திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீரார போதுவீர் போதுமினோ நேரிடையில் சீர்மல்க ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கள் நந்தகோபன் குமரன் நேதார்த்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்கள்ல ஒரு முக்கியமான மாதங்கள் சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம், மார்கழி மாதம், தை மாதம் சொல்லலாம். இதுக்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நம்ம ட்ரெடிஷ்னலாகவே கொடுக்குறாங்க. நம்ம ட்ரெடிஷ்னலில் ஆடி மாதம்ங்கிறது ஆஹ் நெல் விதைக்கிற தருணம் ஆடி மாதம். தை மாதத்துல நெல் அறுவடை பண்றது, சாமிக்கு படையல் வைக்கிறது, சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறது, திருமண நிகழ்ச்சிகள்லாம் வைக்கிறதுன்ட்டு சுப நிகழ்ச்சிகள்லாம் எக்கச்சக்கமா வரும். ஆனா இந்த மார்கழி மாதம் இருக்கு இல்லையா, மார்கழி மாதத்துல திருமணம் கூட எதுவும் பண்ண மாட்டாங்க, சுப நிகழ்ச்சிகளே இருக்காது. அது ஒரு பீடை மாதம் அப்படின்ட்டு கூட சில பேர் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்துல ஏன் சுப நிகழ்ச்சிகள் வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளக்கு போயிடலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கப்பா, எனக்கு அது ஒரு ஊக்குவிப்பாகவும் உற்சாகத்தையும் கொடுக்கும் இது மாதிரி நிறைய வீடியோக்கள் போட. இப்போ வாங்க வீடியோக்குள்ளக்க போயிடலாம். மார்கழி மாதம் இது எப்போ வரும் அப்படின்னா ஜனவரி மாதத்துக்கும் டிசம்பர் மாதத்துக்கும் நடுவில் வரக்கூடிய தமிழ் மாதம் தான் மார்கழி. தமிழ்லையும் பன்னிரெண்டு மாதங்கள் தான் இருக்கு, தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படிங்கிற பன்னிரெண்டு மாதங்கள். இதுல இந்த மார்கழி மாதத்துல சுப நிகழ்ச்சிகள் வைக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தை பார்ப்போம். முதல்ல நான் என்னுடைய ஒரு கருத்தை சொல்லிக்கிறேன். இது நான் சிந்திச்சு கேள்விப்பட்டு அதன் மூலியமா சிந்திச்சு ஒரு கோர்த்த ஒரு செய்தி. மார்கழி மாதம்ங்கிறது ஆஹ் குளிர் நிறைந்த ஒரு காலம். ரொம்ப குளிர்லாம் குளிக்க கூட முடியாது, அவ்வளோ குளிர் அடிக்கும், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனா அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதம் வந்து குளிர் அதிகமான மார்கழி மாதம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊர்ல வீட்டுலலாம் முடியாதவங்க யாராச்சும் இருக்காங்க, ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்னா அந்த முடியாதவங்களை இந்த குளிர் வந்து முடிச்சு விட்டுரும் அப்படின்ட்டும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த குளிர் வந்து பொல்லாத குளிர் அப்படின்ட்டு இந்த எங்க கிராமப்புற வட்டாரங்களை நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீங்களும் நிறையாவே கேட்டிருக்கலாம். இந்த குளிர் வந்து சாதாரணமான குளிர் இல்லை, இது பெரியவங்களுக்கெல்லாம் முடியாதவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது அப்படின்னா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த காலகட்டத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏதாச்சும் வைக்க போய் இந்த இறப்பு யாராவது தவறிட்டாங்க அப்படின்னா அது தடைப்பட்டு போயிடக்கூடாது. அதனாலேயே அந்த காலத்துல இந்த சுப நிகழ்ச்சிகள் மார்கழி மாசத்துல வைக்கிறத கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட மார்கழி மாசத்தை பற்றி நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்களை நான் சொல்றேன். மார்கழி மாசம்ங்கிறது ஆஹ் ஆன்மீகத்திலையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மாசமா சொல்லப்படுது. கிருஷ்ணர் வந்து மாதங்களில் நான் மார்கழி அப்படின்ட்டு கூட சொல்லியிருக்கிறாராம். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதம் இருக்கு இல்லையா, அப்போ ஏன் இந்த சுப நிகழ்ச்சிகள் வைக்க மாட்டேங்கிறாங்க?
தமிழ் இலக்கியத்துல பாருங்க, மார்கழி மாதத்தை குறிப்பிடுற மாதிரிலாம் இலக்கியங்கள் இருக்குது. திருப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியம் ஆண்டாள் நாச்சியார் ஆண்டாள் எழுதுனது. அதுல முப்பது பாசுரங்கள் இருக்குது. முப்பதுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி முப்பது நாட்களுக்குரிய பாசுரங்கள் தான். அந்த திருப்பாவை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிற முதல் வார்த்தையை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையில் சீர்மல்கு ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கால் நந்தகோபன் குமரன் நேதார்த்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் போற்றி புகழ படிந்தேலோ எம்பாவாய் அப்படின்ட்டு ஆண்டாள் எழுதுனது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்தை பேரு வச்சுதான் முதலே ஆரம்பிக்கும். இது வழிபாட்டுக்குன்னே ரொம்ப பேரு போன ஒரு மாதம் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதம் இருக்கு இல்லையா, இந்த மார்கழி மாதம் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு ஒதுக்கி வச்சதா சொல்றாங்க. அப்போ வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்களாம். எல்லாரும் பக்தியோட இருப்பாங்க. கோவில் குளத்துக்கெல்லாம் நிறைய பயணம் போவாங்க அந்த காலத்துல. அப்போ பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலே ஃபோக்கஸா இருக்கணும், நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி மாதத்தை அதுக்காக ஒதுக்கி வச்சதா சொல்லுவாங்க. இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோவில் குளங்கள்லாம் நிறைய போறாங்க இல்லையா, அப்படி கோவில் குளங்களுக்கு நிறைய போகும்போது நிறைய மக்கள் தெரிஞ்சவங்களாம் அங்கங்க பார்ப்பாங்க. பார்க்கும்போது இடையில ஏதாவது பொண்ணு இருக்குதா மாப்பிள்ளை இருக்குதா எல்லாத்தையும் தேடி விசாரிச்சுக்கிட்டு தை மாசத்துல அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சு கல்யாணம் நடத்துவாங்க அப்படின்ட்டும் ஒரு கருத்து சொல்லப்படுது. இது வந்து மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்துக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்ட்டு ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த தை மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுவடை பண்ணி கையில காசு வரக்கூடிய ஒரு காலம். ஆடி பட்டம் தேடி விதை, ஆடியில விதைச்சி தை மாசம் அறுவடை பண்ணி கையில காசு இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மார்கழி மாதம், தைக்கு முன்னாடி தான் மார்கழி, அதெல்லாம் அவ்வளவா கையில காசு இருக்காது. செலவு வாங்குறது கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ணணும் அங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குமாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுப நிகழ்ச்சிகள் வைக்கிறதுக்கு கையில காசு இருக்காது. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு அவசர சிகிச்சைகளுக்கு மட்டும்தான் இந்த காசு அப்படின்ட்டு வச்சிருப்பாங்களாம். அந்த நேரத்துல இந்த மாதிரி திருமணம்னா பிரம்மாண்டமா பண்ண முடியாது, சிறப்பா பண்ண முடியாது. ஒரு மாசம் வெயிட் பண்ணா தை மாசம் வந்துருச்சு, தை மாசத்துல கையில காசு வந்துடும். நம்மளுடைய விவசாய நிலங்கள்ல பொருட்களை வித்து வியாபாரம் பார்த்து ஜே ஜேன்னு வரலாம். அப்போ வந்து இந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் வச்சோம் அப்படின்னா நல்லாவே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட தை மாதத்துக்குரியக்காக வெயிட் பண்ணுவாங்களாம் மார்கழி மாதத்துல அப்படின்ட்டு கூட ஒரு காரணம் சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி அறிவியல் காரணம்னு சொல்லிட்டு வேற ஒண்ணு சொல்றாங்க. இந்த மார்கழி மாதத்துல பாத்தீங்க அப்படின்னா காலையில வந்து இந்த பூமிக்கு நெருக்கமா ஓசோன் இருக்குமா. மார்கழி மாதத்துல ஓசோனுங்கிறது பூமிக்கு ரொம்ப நெருக்கமா வரும். அதனாலேயே அது நம்ம உடம்புக்கு நல்லது. விடிய காலையில காலையில எந்திரிச்சு நம்ம வேலையை தொடங்கும் போது அந்த காசை சுவாசிக்கும் போது காற்றை சுவாசிக்கும் போது அது நமக்கு ஒரு பெரிய உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்ட்டு அறிவியல் ரீதியிலான ஒரு காரணம் அப்படின்ட்டு கூட இது சொல்லப்படுது. இதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் அப்படின்னாலே எனக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, காலையில எந்திரிச்சு ஒரு அழகான பொண்ணு குளிச்சு முடிச்சு தலையில ஈரத்துண்டை சுத்திக்கிட்டு ஈரத்துண்டை சுத்திக்கிட்டு அப்படியே வாசல்ல வந்து ட்ரெடிஷ்னலா அப்படியே ஒரு கோலம் போட்டு பூ வைக்குது. அதுல எப்படிப்பட்ட இது நினைச்சு பார்த்தாலே கவிதை கொட்டுதுங்க. இந்த நேரத்துல காத்து கூட தலையாட்டும் போல அப்பேற்பட்ட இது. அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாசத்துல அவ்வளோ ட்ரெடிஷ்னலாவே முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. மார்கழி மாதத்துல உங்க வீட்டுல இந்த ட்ரெடிஷ்னல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா? நீங்க மார்கழி மாசத்துல காலையில வெள்ளை எழுந்திரிச்சு சாமி கும்பிடுவீங்களா? காலையில குளிப்பீங்களா? இதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸுக்காக காவியத்தலைவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.